ஜெயில் தண்டனையில இருந்து தப்பிக்க பெரிய மனுஷங்க எல்லாம் போடுற முதல் டிராமா ஹார்ட் அட்டாக்னு நெஞ்ச பிடிக்கிறது தான். அததான் எஸ்எஸ்கேவும் செஞ்சிருக்காருன்னு எனக்கு டவுட்டா இருக்கு.
அப்ப எஸ்எஸ்கே தண்டனையில இருந்து எஸ்கேப் ஆகி வெளியில வந்துருவான்னு சொல்றீங்களா?
நோ நோ, அதுக்கு சான்ஸே இல்ல. இத வச்சு எஸ்எஸ்கே ஜாமீன் வாங்குறதுக்கு ட்ரை பண்ணுவாரு.
மேடம், என்ன ஆனாலும் அந்த எஸ்எஸ்கே வெளியில வரவே கூடாது. அவன் செஞ்ச தப்புக்கு காலம் பூரா அவன் ஜெயில் சோறு தான் திங்கணும்.
என்னாச்சு கௌதம்?
நீங்க கவலைப்படாதீங்க கௌதம். எஸ்எஸ்கேக்கு ஜாமீன் கிடைக்காம நான் பாத்துக்கறேன்.
ப்ளீஸ் மேடம், நானும் இலக்கியாவும் அவனை ஜெயில தள்ளுறதுக்கு ரொம்ப கஷ்டப்பட்டிருக்கோம். அது வீணாயிட போகுது.
Don't worry Gautham, நான் இருக்கேன். வச்சட்டுமா?
Okay madam.
Gautham, என்ன கௌதம், என்னாச்சு? யாரு போன்ல எதுக்கு இவ்ளோ டென்ஷன் ஆயிட்டு இருக்கீங்க?
வக்கீல் தான் போன் பண்ணிருந்தாங்க. அந்த எஸ்எஸ்கே ஹார்ட் அட்டாக்னு ஹாஸ்பிடல்ல படுத்திருக்கானா.
ஹார்ட் அட்டாக்கா?
அப்படின்னு பொய் சொல்றதா வக்கீல் சொல்றாங்க. இலக்கியா, நாம உஷாரா இருக்கணும். அந்த எஸ்எஸ்கே ஜாமீன் வாங்கி தப்பிக்கிறதுக்கு ஏதோ கோல்மால் பண்ணிக்கிட்டு இருக்கான் அவன்.